உலகையே அச்சுறுத்தி வருகின்ற கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் சீரிய முயற்சியை மேற்கொண்டு அந்த கொரோனா வைரஸை தமிழகத்தில் பரவாமல் தடுப்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் எங்களுடைய போக்குவரத்து துறையும் அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்தது. நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட உடனேயே சென்னையிலிருந்தும் மற்ற ஊர்களிலிருந்தும் மக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்றுவிட வேண்டும் என்ற ஆர்வத்தால் அதிக அளவில் பேருந்து நிலையங்களில் கூடி மக்கள் கூட்டம் அலைமோதியது. அதை பார்த்தவுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு தேவையான பேருந்து வசதிகளை செய்து கொடுத்து அவர்களை சொந்த ஊர்களுக்கு பத்திரமாக அழைத்துச் செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டார். சென்னையிலிருந்து மட்டும் ஒரே நாளில் கிட்டத்தட்ட சுமார் ரெண்டு லட்சம் மக்கள் எங்களுடைய போக்குவரத்து கழகத்தின் பேருந்துகள் மூலமாக சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்தார்கள். கடைசியாக இருக்கின்ற நபர்கள் வரை எங்களுடைய போக்குவரத்து கழக பேருந்துகளை பயன்படுத்தி அவர்களை சொந்த ஊர்களுக்கு அழைத்து சென்றோம். இப்பொழுது பேருந்து நிறுத்தம் முழுமையாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இருந்தபோதிலும் அத்தியாவசிய பணிகளுக்கு, அதாவது நகராட்சி துப்புரவு பணிகள், மருத்துவ பணிகள் போன்ற அத்தியாவசிய பணிகளுக்கு தேவை இருக்கின்ற இடங்களில் எங்களுடைய போக்குவரத்து கழக பேருந்துகள் சிறப்பு பேருந்துகளாக ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு அதற்கு மட்டும் அந்த பேருந்து இயக்கம் என்பது மிக குறைந்த அளவிலே இயக்கப்படுகிறது. தமிழகத்தில் எந்த பகுதிக்கு தேவையோ அந்த பகுதிகளுக்கு பேருந்துகளை இயக்குவதற்காக எங்களுடைய போக்குவரத்து கழக ஊழியர்கள் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் வாகன போக்குவரத்தில் லைசன்ஸ் ரெனிவல் காலாவதியாவது, எஃப்சி காலாவதியாவது போன்ற நடவடிக்கைகளுக்கு மூன்று மாத காலம் அவகாசம் கொடுத்து நீட்டிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த வாகன உரிமையாளர்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே வகையில் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இன்றைய நிலவரப்படி, அதாவது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபது நிலவரப்படி இருபது நபர்களுக்கு கொரோனா வைரஸ் தொற்று இருப்பதாக அரசு அறிவித்திருக்கிறது. இன்னும் சுமார் இருபது நபர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த கொரோனா வைரஸ் பாசிட்டிவ் என்று கண்டறியப்பட்ட அந்த இருபது நபர்களும் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர கண்காணிப்பில் வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர்கள் இருந்த பகுதிகளை சுற்றி சுமார் ஐந்து கிலோமீட்டருக்கு மாண்பு தமிழக முதலமைச்சரினுடைய அறிவுறுத்தலின்படி ஐந்து கிலோமீட்டர் பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு ஐம்பது வீடுகளுக்கு ஒரு நபர் என்ற வகையில் பணியாளர்கள், அரசு துப்புரவு பணியாளர்கள், சுகாதார பணி மற்றும் வருவாய்த்துறை, உள்ளாட்சித்துறை, நகராட்சி, பேரூராட்சி துறைகள் சார்ந்த அரசு துறை சார்ந்த அனைத்து பணியாளர்களும் தங்களை அதில் முழுமையாக ஈடுபடுத்தி அவர்களையெல்லாம் கணக்கிடும் பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மக்கள் அதிகமாக கூடக்கூடிய காய்கறி மார்க்கெட்டெல்லாம் க்ளோஸ் செய்யப்பட்டு அவர்கள் வாகனங்களில் பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை விநியோகம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் அறிவுறுத்தி இருக்கிறோம். எனவே இந்த பணிகளில் ஈடுபடக்கூடிய நம்முடைய மருத்துவர்கள், காவலர்களுடைய பணிகளெல்லாம் மிக போற்றக்கூடிய ஒரு பணியாக இருக்கிறது. அந்த வகையில் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை மதித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அறிவுரைகளை ஏற்று பொதுமக்கள் பத்திரமாக தங்களை வீடுகளில் தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி தனிமைப்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த கொரோனா வைரஸ் என்பது இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க முடியும் என்கின்ற வகையில் அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உணவுப் பொருளும் அவர்களுக்கு உதவித்தொகையும் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டு கடந்த இரண்டு நாட்களாக ஒவ்வொரு குடும்ப அட்டைகளுக்கும் ஆயிரம் ரூபாய் பணம், ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு, ஒரு கிலோ எண்ணெய் போன்ற பொருட்களை தினம்தோறும் பாதுகாப்பாக, அதாவது சமூக இடைவெளியை விட்டு கணக்கெடுத்து அவர்களுக்கு அந்த வகையில் டோக்கன் கொடுத்து அங்கு பொருள் வாங்கக்கூடியவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற எண்ணத்திலே அவர்களுக்கு பாதுகாப்பான முறையில் அந்த பொருட்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு வீட்டிலேயே அந்த பொருட்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் கரூர் மாவட்டத்தில் அந்த பணிகளை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் நூற்றி எண்பத்தி எட்டு ஆதரவற்ற முதியோர்கள், ஆதரவற்றவர்களுக்கு அரசு பள்ளிகளில் தினம்தோறும் மூன்று நேரம் உணவு அரசின் மூலமாக வழங்கி கொண்டிருக்கிறோம். தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், மருந்து பொருட்கள், மளிகை பொருட்கள், காய்கறிகள் தேவையான அனைத்தும் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். காவல்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து அந்த தேவையில்லாமல் வரக்கூடிய வாகனங்களை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். தினம்தோறும் மக்கள் கூடுகின்ற இடங்களெல்லாம் தூய்மை பணிகள் எவ்வாறு நடைபெறுகிறது என்பதையெல்லாம் தினந்தோறும் கவனித்து வருகிறோம். கொரோனா வைரஸ் தொற்று பாதித்த நபர் வசித்த காசிம் சாஹிப் தெரு பகுதிக்கே சென்று அந்த மக்களுக்கு தேவையானவற்றை நாங்கள் வழங்குவதாக உறுதியளித்து அந்த பகுதியில் துப்புரவு பணிகள், அதாவது அந்த டிஸ்இன் இன்ஃபெக்ஷன் என்ற சொல்லக்கூடிய அந்த மருந்து தெளிக்கக்கூடிய பணிகளை எல்லாம் நேரில் ஆய்வு செய்திருக்கிறோம். தினந்தோறும் மக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும், மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர் நடவடிக்கைகளை நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். அதேபோல் துப்புரவு பணியாளர்கள், காவலர்கள், மருத்துவர்களுக்கு தேவையான அந்த உபகரணங்கள், முகக்கவசம், கை உறைகள் போன்ற உபகரணங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து தொகுதிக்கு உட்பட்ட மருத்துவமனைகளுக்கு வெண்டிலேட்டர் வாங்குவதற்கு அறுபது லட்சம் ரூபாயும், மற்ற பாதுகாப்பு உபகரணங்களும் வாங்குவதற்காக நாற்பது லட்சம் ரூபாய், ஆக மொத்தம் ஒரு கோடி ரூபாய் என்னுடைய சட்டமன்ற தொகுதி வளர்ச்சி நிதியிலிருந்து அதற்காக வழங்கியிருக்கிறேன். நம்முடைய மாவட்டம் முழுவதும் தொடர் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருக்கிறோம். மாவட்டத்தின் எல்லை பகுதியாக பதினெட்டு இடங்கள் சீல் வைக்கப்பட்டு எல்லை பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள்லாம் பரிசோதிக்கப்படுகிறது. இதில் காவல்துறை மிகுந்த முனைப்போடு செய்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லிய விழித்திரு, விலகிரு, வீட்டிலிரு என்று சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை முழுமையாக கடைபிடித்து நம்மையும் நாட்டு மக்களையும் இந்த கொரோனா வைரஸிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய அந்த நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவையும், அதே போல சோசியல் டிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய சமூக விலகலையும் நாம் முழுமையாக கடைபிடித்து அனைவருக்கும் சுகாதாரமான இந்த சூழ்நிலையை உருவாக்குவதற்கு நாம் தமிழக அரசோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.